ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. கட்டணமில்லா மருத்துவ சேவைகள்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தின் Fatehpur மாவட்டத்தில் சதர் தாலுகாவின் அபுநகர் பகுதியில் அமைந்துள்ள முஸ்லிம் கல்லறை மீது தீவிர வலதுசாரி அமைப்புகளான பஜ்ரங் தளம் மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் உள்ளிட்ட குழுக்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் மத நல்லிணக்கத்திற்கு சவால் விடுக்கும் வகையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கல்லறையை சுற்றி காவி கொடிகளுடன் திரண்ட நூற்றுக்கணக்கானோர் ஜெய் ஸ்ரீராம் என கோஷமிட்டு காவல் தடுப்புகளை மீறி கல்லறைகள் மற்றும் அங்கிருந்த பொருட்களை அடித்து நொறுக்கியுள்ளனர். இந்த இடத்தில் முன்பு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிவன் கோவில் இருந்ததாகவும் அதன் மீது இந்த நினைவிடம் அபகரிக்கப்பட்டு கட்டப்பட்டதாகவும் வலதுசாரி அமைப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். காவல்துறையின் தகவலின்படி இந்த சம்பவம் தொடர்பாக நூற்று அறுபது பேர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் அந்த பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்தியதால் மாவட்ட நிர்வாகம் பாதுகாப்பை பலப்படுத்தி சர்ச்சைக்குரிய இடத்தை சுற்றி தடுப்புகளை அமைத்து கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு முன்னதாக வலதுசாரி அமைப்பினர் அந்த இடத்தில் பூஜை நடத்த திட்டமிட்டிருந்ததாகவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதால் மோதல் உருவானதாகவும் கூறப்படுகிறது. வலதுசாரி அமைப்பினர் கல்லறையில் தாமரை மலர் மற்றும் திரிசூலம் போன்ற இந்து மத அடையாளங்கள் இருப்பதாகவும் இது இந்துக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இடமாக முன்பு இருந்ததாகவும் வாதிடுகின்றனர். பாஜகவின் Fatehpur மாவட்ட தலைவர் முகலால் பால் கூறுகையில், எங்கள் கோவில் ஒரு மசூதியாக மாற்றப்பட்டுள்ளது. இதை சனாதன இந்துக்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். இங்கு பிரார்த்தனை செய்ய அனுமதிக்காவிட்டால் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என கூறியுள்ளார். மேலும் விஹெச்பியின் மாநில துணைத் தலைவர் வீரேந்திர பாண்டே, இந்த இடம் ஸ்ரீ கிருஷ்ணரின் கோவில் என்றும் ஆகஸ்ட் பதினாறு அன்று ஜன்மாஷ்டமி கொண்டாட்டங்களுக்காக இதை சுத்தப்படுத்த திட்டமிட்டிருந்ததாகவும் தெரிவித்தார். இதற்கு மறுப்பு தெரிவித்த தேசிய உலாமா சபையின் தேசிய செயலாளர் மோ நசீம், இது பல நூற்றாண்டுகள் பழமையான கல்லறை, அரசாங்க ஆவணங்களில் இது தெளிவாக பதியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மசூதி மற்றும் கல்லறையின் கீழும் கோவில்களை தேடுவது வரலாற்றை சிதைக்கும் முயற்சி என கடுமையாக கண்டித்தார். இந்த சம்பவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு பாபர் மசூதி இடிப்பு சம்பவத்துடன் ஒப்பிட்டு மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் முயற்சியாக அவர் விமர்சித்தார். இந்த சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் மத அடிப்படையிலான மோதல்களை மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான பாஜக ஆட்சியில் இத்தகைய மத ரீதியிலான பதற்றங்கள் மற்றும் காவல்துறையின் சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகள் தொடர்ந்து விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகின்றன. இந்த தாக்குதல் மத அடையாளங்களை பயன்படுத்தி பொது அமைதியை குலைக்கும் முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது.
காவல்துறையினர் இந்த விவகாரத்தில் உரிய விசாரணை மேற்கொண்டு சட்டத்தின் முன் குற்றவாளிகளை நிறுத்துவதாக உறுதியளித்துள்ளனர். இருப்பினும் இதுபோன்ற சம்பவங்கள் மத நல்லிணக்கத்திற்கு அச்சுறுத்தலாக அமைவதால் அரசு உடனடியாக தலையிட்டு மேலும் மோதல்களை தடுக்க வேண்டும் என மனித உரிமை அமைப்புகள் மற்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.